இடைபாகம் அளித்தவள். ஓம் நமச்சிவாய. தடைமேல் திரை சூடி கழித்தவள் தங்கரிக்க இடபாகம் அளித்தவள்.
தடைமேல் பெருசூடு கழித்த தங்கரிக்க இடபாகம் அளித்தவன்.
இடையில் புலி தோலை அணிந்தவள்.
இடைதனில் புலி தோலை அணிந்தவன்.
இடையில் புலி தோலை அணிந்தவள். இமைத்தவள் கடிபுற திரிபுற விரித்தவள். இடைபாகம் தன்னை
சிவனா சிவனா.
பிள்ளை கரிதனை அள்ளி புசித்தவள். பிரம்மதீரத்திலே கிள்ளி கரிந்தவள்.
பிள்ளை கரிதனை அள்ளி புதித்தவன். பிரம்மத்திரசினை கிள்ளி எறிந்தவன்.
பிள்ளை கரிதனை அள்ளி புசித்தவள். பிரம்மதீரத்திலே கிள்ளி எறிந்த துள்ளு பரிகளை நன்மை படைத்தவள்.
துள்ளு பரிகளை நிறைய படைத்தவன்.
துள்ளு பரிகளை நன்மை படைத்தவள். துதித்திடும் அடியவர் அருளதை புரிந்தவள். இடைவாகனம் தன்னை
சிவமே சிவமே.
ஓம் நமச்சிவாய நமகே. ஓம் நமச்சிவாய நமகே. ஓம் நமச்சிவாய நமகே. ஓமெனும் மந்திரத்தில் உட்பொருளாகி ஓங்கார ஒளியான சக்திக்கு சமேதராகி சிவத்துள் சர்வமும் சித்தியாகி பூலோகம் புவலோகம் சுபலோகம் சடலோகம் மகாலோகம் தமோலோகம் சத்தியலோகம் சொல்லக்கூடிய மேலே ஏழு உலகம் அதலம் விதலம் தராதலம் ரசாதலம் மகாதலம் தராதலம் பாதாளம் சொல்லக்கூடிய கீழே ஏழு உலகம் ஈரேழு பதினான்கு உலகத்தை படைத்து அண்டசம் ரூபசம் புஷ்பசம் சராயசம் சொல்லக்கூடிய நால்வகை யோனி ஏழு வகை தோற்றங்கள் எண்பத்தி நான்கு லட்ச ஜீவகோடிகளை படைத்து அச்சீவகோடிகளுக்குள்ளே உள்ளும் புறமும் நிறைந்து பத்து என்பது உயிர், பதி என்பது கடவுள், ஆணவம் கண்மம் என்பது மாயை. அப்படி நாமோ முக்கண் படைத்த ஈசனாக கரத்தில் கபாலம் ஏந்தி முப்பத்து முக்கோடி தேவர்கள் நாற்பத்தி ஏழு இசைகள் அனைவரும் புடைத்துள்ளே இந்த கைலாயத்திலே சிவசக்தி சமேதராக விட்டிருக்கின்றோம். இருந்தாலும் உடன் வரக்கூடிய பார்வதாக பார்க்க வேண்டும். பார்வதா
பாரினா பணியும் சக்தி கைலாசி துணை.
பாரெல்லாம் பாடியோ சக்தி பைரவி துணை அன்றோ.
பாறையா பணிவும் சக்தி பைரவி துணை நீ என்றும் தாளினை மரபாயிழை
பாலினை மரவாயேழை
தாளினை மரபாயிழை செய்ய நீமை சோதனையோ. நீலி கபாலி மகேஸ்வரி சீலி நாதன சோதரி,
நீலிகபாலி மகேஸ்வரி சீரி நேரண சோதரி
நீலி கபாலி மகேஸ்வரி சீலி நாதன சோதரி, நீ அறியாத காரியம் யாரும்
நீ இறங்காயோ. சர்வலோக நாயகியான தயாபரி நீ இறங்காயோ. அம்மா ஆ
யார் அறிவார் உன் மகிமை நான் அறிவேன் நான் நீலமே.
யார் அறிவார் உன் மகிமை நான் அறியே நான் இல்லாமே.
யார் அறிவார் உன் மகிமை நான் அறிவேன் நான் நீலமே. கிட்டி பெற்ற தில்லையிலே,
கீர்த்தி பெற்ற பிள்ளையிலே அம்மா ஆ
கிட்டி பெற்ற தில்லையிலே பொட்டியிட்டு நாதனோடு பொட்டியிட்டு கொண்டாடியது, பொட்டியிட்டு கொண்டாடியது. திருப்புவனம் கிடுகிடுவன நடு நடுங்கிற ஜெயநர்த்தனம்,
திரிபுணம் நர்த்தனம்
திருப்புவனம் கிடுகிடுவன நடு நடுங்கிற ஜெயநர்த்தனம். அறிவுடன் பெரியவர்கள் அஞ்சு நடுங்க ஜெயநர்த்தனம்.
நீ இறங்காயோ. சர்வலோக நாயகியான தயாபரி நீ இறங்காயோ. அம்மா ஆ.
வணக்கம். நான் யார்? இதோ தெரிகிற இந்த கைலங்கிரி ஆளக்கூடிய ஈசன் பரமேஸ்வரன் ஜெகதீஸ்வரன் அவருடைய இடபாகத்தில் இருக்கக்கூடிய உமா மகேஸ்வரி என பல நாமதேயங்களை படித்து எவ்வித ஒரு குறைகளும் இல்லாமல் சீரும் சிறப்போடு வந்து கொண்டு வருகின்றேன். இருந்தாலும் சுவாமியை பார்த்து அவருடைய பாதத்தை வணங்க வேண்டும் அல்லவா? சுவாமி
நேரமோ கடந்து விட்டது. என்னுடைய இடபாகத்தில் இருக்கக்கூடிய உமையவளோ இதுவரை காணவில்லை. சந்திக்கலாம்.
ஆண்டவா, பரமேஸ்வரா, ஜெகதீஸ்வரா, ஆண்டவா, ஆதியந்தம் ஜீனா அருட்பெரும் ஜோதியே ஆண்டவனே அருள்வா.
உமையவளே,
ஆதியந்தம் எல்லா அருட்பெரும் ஜோதியே ஆண்டவனே அருள்வா அருள்வா. ஆ
ஆதியந்தம் ஜெயிலாம் அருட்பெரும் ஜோதியே ஆண்டவனே அருள்வா. வேத விதி பொருளே விநாயகத்தும் அருளே,
வேத விதி பொருளே விநாயகற்றும் அருளே.
வேத விதி பொருளே விநாயகத்தும் அருளே. வேண்டுதல் வேண்டாமை சுவாமி, வேண்டுதல் வேண்டாமை அச்சரம் பொருள் கலைமாமணியே கருணாநிதியே ஒருபோதும்
ஆதியந்தம் எல்லா அருட்பெரும் ஜோதியே ஆண்டவனே அருள்வா.
அம்பல பாட்டெல்லாம் அருள் பாட்டு, அல்லாத பாட்டெல்லாம் திருப்பாட்டு.
அம்பல பாட்டெல்லாம் அருள் பாட்டி, அல்லாத பாட்டெல்லாம் திருப்பாட்டே.
அம்பல பாட்டெல்லாம் அருள் பாட்டு, அல்லாத பாட்டெல்லாம் திருப்பாட்டு. அம்பல தாமாடும் திருக்கூத்து,
அம்பலவானதம் திருக்கூத்து ஆ
அம்பல தாமாடும் திருக்கூத்து, அதிகவர் பாடுகின்ற திருப்பாட்டு. கலைமாமணியே கருணாநிதியே உலகோர் போற்றும் கனகத்து.
ஆதியந்தம் எல்லா அருட்பெரும் ஜோதியே, அருட்பெரும் ஜோதியே, ஆண்டவனே அருள்வா அருள்வா. ஆ.
ஆண்டவா பரமேஸ்வரா ஜெகதீஸ்வரா, தங்களுடைய இடபாகத்தில் இருக்கக்கூடிய இந்த உமா மகேஸ்வரியை மனதார வாழ்த்த வேண்டும் ஆண்டவா.
உமையவளே, என் உள்ளம் கவர்ந்த மலைமகளே, நீ என்றென்று சிறப்பாக இருக்க வேண்டும் எழுந்திரி.
அப்படியா
உமையவளே, உன்னை காண வேண்டும், என்னுடைய பாதார விதத்தை பணிய வேண்டும் என்று உன்னை காண வந்தேன். இருந்த போதும் காலதாமதம்.
அப்படியா?
உண்மைதான்,
தங்கள் கீழ் விழுவு சற்று காலத்தாமதம் சுவாமி.
உண்மைதான். நானும் சென்றேன் அனைத்து தேவராசிகளுக்கும் படி விட்டு வருவதற்காக சற்று காலதாமதமாகிவிட்டது.
அப்படியா சுவாமி?
உண்மைதான்.
இருந்தாலும் என்னுடைய மனதில் பெருத்த சந்தேகம் வந்துள்ளது. அந்த சந்தேகத்தை தாங்கள் தான் தீர்த்து வைக்க வேண்டும்.
உனக்கு சந்தேகமா?
ஆமா.
அப்படிப்பட்ட சந்தேகம் என்ன சந்தேகம்?
என்ன சந்தேகம் தெரியுமா சுவாமி?
என்ன
அனுதினமும் உங்களுடைய தொழில் யாது, கடமை என்ன?
என்னுடைய கடமை என்ன? அனைத்து தேவராசிகளுக்கும் படி அளப்பது கடமை.
அப்படியா?
உண்மைதான்.
அந்த படிகளப்பதுதான் எனக்கு பெருத்த சந்தேகமே எழுந்துள்ளது.
நான் படி அளப்பதில் உனக்கு சந்தேகமா?
உண்மைதான்.
என்ன சந்தேகம்?
என்ன சந்தேகம் தெரியுமா சுவாமி?
என்ன?
நீங்களே அறியாமல், தங்களுக்கே தெரியாமல் இதோ தெரிகின்றது. இந்த தங்க பேழைகள் ஒரு சிறிய ஜீவனை எடுத்து வைத்திருக்கின்றேன். இந்த ஜீவனுக்கு இந்த உமா மகேஸ்வரன் படிகளுக்கு விலகின்றேன். இந்த பார்வதா நான் எடுத்திருக்கின்றேன்.
உமா, வேண்டாம் விளையாட்டு. நான் சென்று அனைத்து ஜீவராசிகளுக்கும் படி அளந்து விட்டேன் என்று கூறுகின்றேன். வேண்டாம் வீண்வாதம்.
எனது வீண் வாதமா சுவாமி?
உண்மைதான்.
நிச்சயமாய் தங்களால் இந்த ஜீவனுக்கு படியளந்திருக்க முடியாது.
உமையவளே, நீ அழைத்து வைத்திருக்கும் அந்த சிற்றரும்பிற்கும் நான் படி அளந்து விட்டேன் என்று கூறுகின்றேன்.
அப்படியா?
உண்மைதான்.
நிச்சயமாக, சத்தியமாக, இறுதியாக.
நிச்சயமாக, சத்தியமாக, இறுதியாக, உறுதியாக.
அப்படி என்றால் இப்பொழுது உங்களுடைய கண் முன்பாகவே இந்த பேழையை திறந்து பார்க்கின்றேன். ஓம் சக்தி.
ஓ நமச்சிவாய நமகே.
ஐயோ ஆண்டவா, ஆண்டவா, இறைவா, ஆண்டவா. ஐயா சுவாமி, பெண்புத்தி பெண்புத்தி என்று உரைப்பார்களே, அப்பேற்பட்ட வார்த்தைக்கு இந்த பாவி நான் இலக்கணம் கண்டு விட்டேனே ஐயா.
உமையவளே,
சற்று நேரத்தில் எனது சிந்தையை மதிவழங்கி தங்களையே சோதித்து விட்டேனே. இந்த மாபெரும் பாவியை மன்னித்து விடுங்கள் சுவாமி.
உமையவளே, வேண்டாம் வேண்டாம் என்று பலமுறை உரைத்தேன். அனைத்து ஜீவராசிகளுக்கும் நான் பணி அளந்து விட்டேன் என்று பலமுறை உரைத்தும் உன்னுடைய வார்த்தை கேளாமல் பேழையை திறந்து பார்த்தாய். பார்த்தாயா, அந்த சிற்றிருப்பின் வாயிலும் ஒரு அரிசி துண்டு இருக்கின்றது. அப்படி பார்க்க போனால் இந்த சிவத்தை தவிர இந்த சக்தியை ரெடி செய்யும்.
எனது வார்த்தைகள் வார்த்தைகள் இந்த உலகத்தில் சிறந்தது, இந்த உலகத்தில் உயர்ந்தது இந்த சிவமா.
என்ன
இந்த உலகத்தில் உயர்ந்தவை, இந்த உலகத்தில் சிறந்தவை இந்த சக்தி, சக்தி, சக்தி தான் உயர்ந்தவை.
உமையவளே, இந்த உலகத்தில் உயர்ந்தவர் சிறந்தவர் இந்த சிவன் தானடி.
வார்த்தைகள் இந்த சக்தி இல்லையே இந்த சிவம் இல்லை.
இந்த சிவமில்லையே இந்த சக்தி கிடையாது.
பரமேஸ்வரா, போது வார்த்தைகள். இந்த உலகத்தில் சிறந்தது சிவம் என்று இப்படி கொக்கரித்து குரல் கொடுத்து ஆர்ப்பாட்டம் செய்கிறீர்களே, ஆர்ப்பாட்டம் செய்கிறீர்களே.
உண்மைதான்.
இதோ பார்த்தீர்களா சுவாமி, அது ஒரு ஆழ விருட்சகம் தெரிகின்றது. அந்த ஆழ விருட்சகத்தில் இரண்டு வெண்புறா அமர்ந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது அதனுடைய சக்தி எடுத்துக் கொள்கின்றேன். இந்த சிவத்தால் முடிந்தால் அதற்கு சக்தி கொடுத்து பறக்க செய்யுங்கள் பார்க்கலாம்.
உமா, உமா, வேண்டாம் விளையாட்டு.
ஓம் சக்தி.
நாம் இருவருக்கும் தான் வாக்குவாதம். அந்த புறாவுக்கு வேண்டாம். சொல்வதை கேள், சக்தியை கொடுத்து விடு.
அப்படி என்றால் இந்த உலகத்தில் சிறந்தவள் சக்தி என்று தாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
அதுதான் கூற முடியாது.
ஏ
இந்த உலகத்திலே உயர்ந்தவன் சிறந்தவன் இந்த சிவத்தை தவிர வேறொன்றுமே கிடையாது. என்னடி சிரிப்பு?
அப்படியா?
ஆமா
போது வார்த்தைகள். இந்த விண்ணை படைத்தவள் சக்தி, இந்த மண்ணை படைத்தவள் சக்தி. ஏன் உனக்கு முக்கண்ணை கொடுத்தவளே சக்தி, அதை மறந்துவிட்டு பேசுகின்றாயா?
உமையவளே, என்னுடைய வலதுகண் சூரியன், இடதுகண் சந்திரன். அப்படி பார்க்க போனால் இந்த உலகத்திலே உயர்ந்தவன் இந்த சிவத்தை தவிர சக்தியால் ஒன்றுமே செய்ய முடியாது. ஆமாண்டி, கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் கருவில் இருக்கும் சிசுவுக்கும் படியளக்கும் கர்த்தன் நான்.
சுவாமி,
அப்படி பார்க்க போனால் இந்த உலகத்திலே உயர்ந்தவன் சிறந்தவன் இந்த சிவன் தானடி.
போது மிருத்துங்களோட வார்த்தையை. சுவாமி, இந்த உலகத்தில் முதல் முறையாக ஒரு குழந்தை பிறக்கின்றது. அம்மா என்று அழைக்கின்றதா இல்லை அப்பா என்று அழைக்கின்றதா? அப்படி பார்க்க போனால் இந்த உலகத்தில் சிறந்தவர் யார்? இந்த சக்தியா இல்லை இந்த சிவமா?
உமையவளே, சக்திதான் சிறந்தவன் என்று கூறுகின்றாய். ஒரு பெண்ணுக்கு திருமணம் முடிந்தால் ஆடவனும் பெண்ணும் ஒன்று சேர்ந்தால்தான் குழந்தை பிறக்கின்றது. அப்படி பார்க்க போனால் இந்த உலகத்திலே உயர்ந்தவன் இந்த சிவன் தானடி.
போது மிருத்துங்கள் வார்த்தைகள். இந்த உலகத்தில் சிறந்தவர் இந்த சக்தி தான், இந்த சக்தி தான், இந்த சக்தி தான், இந்த சக்தி தான், இந்த சக்தி தான் உயர்ந்தவள்.
சிவன் தானடி, சிவன் தானடி, சிவன் தானடி. உமையவளே, வேண்டா விளையாட்டு. நீண்ட நாட்களாக எப்படியோ இடமாக பிரிந்து தவிக்கின்றாய். அந்த கோபத்தால் என்னோடு வாக்குவாதத்தில் ஈடுபட்டு விட்டாய். ஆகையினால் இப்போது நான் உனக்கு இடபாகத்தை தருகின்றேன், பெற்றுக்கொள்.
அப்படியாகட்டுங்க.
ஒன்றானவன் உருவில் இரண்டானவன் உருவான செந்தமிழின் மூன்றானவன். ஒன்றானவன் ஒன்றானவன் உருவில் இரண்டானவன் உருவான செந்தமிழின் மூன்றானவன். நன்றான வேதத்தை நான்கானவன் நன்றான வேதத்தை நான்கானவன் நமச்சிவாயம் என ஐந்தானவன். ஒன்றானவன் உருவில் இரண்டானவன் உருவான தென்தமிழ் மூன்றானவன். இன்ப சுவைகளுக்குள் ஆறானவன் எண்ணிசை தூரங்களில் ஏழானவன். எட்டானவன் திக்கெல்லாம் எட்டானவன் தித்திக்கும் நவரச வித்தானவன் தித்திக்கும் நவரச வித்தானவன். ஒன்றானவன் உருவில் இரண்டானவன் உருவான தமிழ் மூன்றானவன்.
உமையவனே,
ஓம் நம சிவாய நமக. ஓ நமச்சிவாய். அடவா இறைவா, ஜெகதீசா, பரமேசா, தேவர்கள் கத்தி கத்துவது உன் காதுகளுக்கு கேட்கவில்லையா?
என்ன
அடவா, உடைய மனதே கல்லாகி விட்டதா? உடைய காது செவிடாகி விட்டதா? உடைய கண்களே குருடாகி விட்டதா? அண்டவா, அண்டவா,
தேவர்களே, நடந்தது என்ன?
சிவனும் சக்தியும் இடபாகத்தை கொடுத்து சந்தோஷமாக இருக்கிறீர்கள். ஆனா தேவர்கள் வீர மகேந்திரபடி ஆளக்கூடிய சூரபத்மன், சிங்கமுகன், மானுகோபன், தாரிகன் என்ற அசுரர்கள் உங்களிடம் வரத்தை பெற்று தேவர்களை சித்திரவதை செய்கின்றார்களே. பாதாள சிறையில் அடைபட்டு தேவனை தவைக்கின்றோமே, எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று மனமே கிடையாதா?
ஆண்டவா
தேவர்களே, தேவர்களே, நீங்கள் வருத்தப்பட வேண்டாம்.
ஆண்டவா, ஆண்டவா, ஆண்டவா.
உமையவனே, அந்த அந்த சூரபதுமன், சிங்கமுகன், தாரிகாசூரன், வானுகோபன் இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் தேவர்களை யுத்தம் செய்கிறார்கள், பாதாள சிறையை அடைத்து வைத்திருக்கிறார்கள்.
சுவாமி,
ஆனால் சூரபதுமனோ ஒரு நேரத்தில் என்னிடத்தில் எப்படிப்பட்ட வரத்தை பெற்றான் தெரியுமா?
எப்பேற்பட்ட வரத்தை பெற்றிருக்கின்றாய்?
ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிறக்கும் ஆடவரால் ஆபத்து இருக்கவே கூடாது. அப்படி இருக்க இப்போது நான் என்ன செய்ய போகிறேன் தெரியுமா?
என்ன செய்ய போகிறீர்கள்?
என்னுடைய நெற்றிக்கண்ணிலே இருந்து தீப்பொறிகளாக அதோ பார்த்தாயா தடாகம் தெரிகிறது. அந்த தடாகத்திலே அது உருவாக்கி ஆறு தீப்பொறிகளை படைக்கப் போகின்றேன்.
உண்மைதான்.
இப்போதே பார்.
அப்படியா?
ஏத்துறா மொத்தம் ஏத்துறா.
சுவாமி, என்னவாயிற்று தங்களுக்கு?
ஓ நமச்சிவாய நமக்கே, ஓ நமச்சிவாய நமக்கே, ஓ நமச்சிவாய நமக்கே, ஓ நமச்சிவாய நமக்கே. ஆ உமையவனே, என்னுடைய நெற்றியிலிருந்து ஆறு தீப்பொறிகளாக இந்த தடாகத்திலே ஆறு தாமரை மலர் மீது இந்த தீயானது விழவே ஆறு குழந்தைகளும் தவழ்ந்து விளையாடுகின்றது.
சுவாமி, உண்மைதான்.
இருந்தாலும் அந்த ஆறு குழந்தைகளையும் கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்த்து நம்மிடத்திலேயே அழைத்து விட்டார்கள், ஒப்படைத்து விட்டார்கள்.
இருந்தாலும்
இருந்த போதிலும் தாய்மை அடையும் சக்தி உனக்குத்தான் உண்டு. ஆகையினால் அந்த ஆறு முகத்தை ஒன்றுவாக்கி ஒரு முகமாக ஆக்கி ஒரு முகமாக வளைக்க வேண்டும். இப்போதே சென்று வா.
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
உமையவனே, பார்த்தாயா, அந்த ஆறு குழந்தைகளையும் கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்த்தார்கள். ஆகையினால் இவருக்கு கார்த்திகேயன் என்று பெயர் உண்டு. ஆகையினால் சக்தியானவள் அந்த ஆறு முகத்தையும் ஒரு முகம் ஆக்கியதால் இவருக்கு ஆறு முகம், ஆறு முகன், ஆறு முகன்.
தங்கமயம் முருகன் சன்னிதானம், சாந்திமயம் முருகன் எழில் கோலம்.
இன்னொரு
தங்கமயம் முருகன் சன்னிதானம், சாந்திமயம் முருகன் எழில் கோலம். அங்கமெல்லாம் மாணிக்கம் முற்பராகம் அங்கமெல்லாம் மாணிக்கம் புட்பராகம். அங்கே ஆயிரம் சூரியனின் ஒளி வீசும், ஆயிரம் சூரியனின் ஒளி வீசும். தங்கமயம் முருகன் சன்னிதானம், சாந்திமயம் முருகன் எழில். கருணை மழை பொழியும் கருவிழிகள் அத்தகையும் ஆட்சியில் தோன்றுவதோ பெருவழிகள். கருணை மழை பொழியும் கருவிழிகள் அந்த காட்டில் தோன்றுவது பெருவழிகள். அமுதம் கூடி வரும் திருவடிகள், அமுதம் கூடி வரும் திருவடிகள். அவை அடைக்கலும் என்பார்கோர் புது நிலைகள், அடைக்கலும் என்பார்கோர் புது நிலைகள். தங்கமயம் முருகன் சன்னிதானோ, சாந்திமயம் முருகன் எழில் கோலம். எங்கும் மனம் பரப்பும் மாலைகளி அவன் ஈராறு கைகளாம் தாமரையே. எங்கும் மனம் பரப்பும் மாலைகளி அவன் ஈராறு கைகளாம் தாமரையே. திங்கள் முகம் அரும்பும் புன்னகையே, திங்கள் முகம் அரும்பும் புன்னகை. புகழ் செவ்வித சிந்துவது மின்னலையே, உகந்த ஊவித சிந்துவது மின்னலையே. தங்கமயம் முருகன் சன்னிதானோ, சாந்திமயம் முருகன் எழில் கோலம். ஓம் சாந்திமயம் முருகன் எழில் கோலம், ஓம் சாந்திமயம் முருகன் எழில் கோலம்.
உமையவளே,
கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்த்ததால் இவருக்கு கார்த்திகேயன் என்று பெயர் உண்டு.
அப்படியா?
அது மட்டுமல்லாது நாம இந்த உபயலாவணி இவரை வளர்த்ததால் இவருக்கு தாய்மையுடைய சக்தியை நீ கொடுத்து, ஆகையினாலே இவனுக்கு கந்தன், கடம்பன், சரவணன், குகன் என்றெல்லாம் பல நாமதேயங்களை வைத்து இவைதான் அவர்களை அழிப்பதற்கு உண்டான வழி.
அப்படியா?
ஆமா,
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
புறப்படு போகலாம்.